அமெரிக்காவின் யூட்டா வேலி பல்கலைக்கழகத்தில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு நெருக்கமானவரும் பழமைவாதியான சார்லி கேக் என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர்களுடன் கலந்துரையாடும் நிகழ்வொன்றில் பங்கேற்ற போது அவர் மீது துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளது.
பல்கலைக்கழக மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்வின் போது அடையாளம் தெரியாத நபர் ஒருவரால் சார்லி கிர்க் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அமெரிக்கா முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவரை கண்டுபிடிக்கும் பணியில் காவல்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். கொலையாளியை தேடும் பணி வீடு வீடாக நடைபெறுவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்ட போதிலும் இந்த தாக்குதலுக்கும் அவர்களுக்கும் தொடர்பில்லை என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து இந்த இருவரும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் கூறியுள்ளனர். தாக்குதலை நடத்திய நபர் தொடர்பாக துப்பு தகவல்கள் கிடைத்ததா என்பது குறித்து தெளிவான தகவல்கள் எதனையும் காவல்துறையினர் வெளியிடவில்லை. இந்த கொடூரமான படுகொலையால் துக்கமும் ஆத்திரமும் நிறைந்திருப்பதாக குறிப்பிட்ட டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவிற்கு இது ஒரு இருண்ட தருணம் என குறிப்பிட்டுள்ளார். இந்த படுகொலை தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் மிகுந்த ஆத்திரமடைந்துள்ளதாகவும் இது அமெரிக்காவுக்கு ஆபத்தான தருணமாக அவர் உணர்வதாகவும் அரசியல் ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். சார்லி கிர்க் மீது கூரையின் மீதிருந்தே தாக்குதல் நடத்தப்பட்டதாக அதிகாரிகள் நம்பும் நிலையில் சந்தேக நபரை அடையாளப்படுத்தும் காணொளியொன்றும் வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது 18 வயதிலேயே பழமைவாத குழுவை நிறுவிய சார்லி கிர்க் அமெரிக்க ஜனாதிபதி மற்றும் அவரது குடும்பத்தினருடன் நெருக்கமாக இருந்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.